ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம பணம்லாம் பயங்கரமா செலவழிச்சு ஹைட்ரா ஃபேஷியல் பண்றதை விட, ஓகேங்களா, கிட்டத்தட்ட ஒவ்வொரு பார்லர்லாம் வந்து பாத்தீங்கன்னா 10,000 வரைக்குமே வந்துட்டு இந்த ஹைட்ரா ஃபேஷியலுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அப்படிலாம் பண்ணி நம்மளோட ஃபேஸ்க்கு நம்மளால ஹைட்ரா ஃபேஷியல் பண்ணிக்க முடியல அப்படின்னா கூட இப்போ நான் சொல்ல போற வீட்டுல இருக்கிற அதாவது ஹோம் ஹைட்ரா ஃபேஷியலை ட்ரை பண்ணி பாருங்க. அது வெறும் 100 ருபீஸோட முடிஞ்சிடும். அண்ட் க்ளோவும் நமக்கு 30 மினிட்ஸ்ல கிடைக்கும். ஓகேங்களா, விசிபிளா தெரியும். வாங்க இதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஸ்டெப் 1, எப்பவுமே நம்ம ஃபேஸை கிளியரா வச்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக, அதாவது டர்ட்டை ரிமூவ் பண்றதுக்கும் சாஃப்ட் ஃபீல் நமக்கு கொடுக்கறதுக்கும் கிளென்ஸ் பண்ண போறோம். இதுக்கு தேவையான பொருள் என்ன கேட்டீங்கன்னா ரா மில்க், அதாவது காய்ச்சாத பசும்பாலா இருக்கலாம், இல்ல பாக்கெட் பாலா வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரோஸ் வாட்டர் ஃபியூ டிராப்ஸ் விட்டா போதும். சரி, இதை எப்படி யூஸ் பண்றது? ஒரு காட்டன் பஞ்ச் மாதிரி வச்சுக்கிட்டு அதுல நல்லா டிப் பண்ணிட்டு அண்ட் முகத்துல நல்லா தடவிக்கோங்க. அதை அப்படியே 5 மினிட்ஸ் விட்டுட்டு ஆஃப்டர் 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்க தொடச்சிக்கலாம். ஓகேங்களா? அண்ட் now இப்ப ஸ்டெப் 2, ஜென்டிலா ஸ்க்ரப் பண்ண போறோம். இந்த ஸ்க்ரப் எதுக்காகனா டெட் ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மைல்டு எக்ஸ்போலியேஷன் பண்றதுக்காக தான். ஓகே, இதுக்கு தேவையான பொருள் கேட்டீங்கன்னா ரைஸ் ஃபிளார் 1 டீஸ்பூன், கர்ட் 1 டீஸ்பூன், ஹனி அரை டீஸ்பூன். ஓகேங்களா? ஸோ ரைஸ் ஃபிளோர் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்க்ரப்பிங்க்கு ரொம்பவே பெனிஃபிட் அண்ட் கொரியன் ஃபேஸ் மாஸ்க்ல முக்கியமான இடம் பெறக்கூடியது இந்த ரைஸ் ஃபிளோர் தான். கர்ட் வந்து நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்டா செயல்படுது. ஹனி வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்கா இருக்கு. ஓகேங்களா? இதுதான் நாம வந்து இப்போ பண்ண போறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபேஸ்ல 5 நிமிஷம் நல்லா சாஃப்டா, அதாவது ஸ்க்ரப் அப்படின்னோடனே ரொம்ப ரப்பா தேய்க்காதீங்க, ரொம்பவே சாஃப்டா அப்படியே சர்க்குலர் மோஷன்ல நீங்க மசாஜ் பண்ணுங்க, ஸ்க்ரப் பண்ணுங்க. ஓகேங்களா? அண்ட் முக்கியமா டார்க் ஸ்பாட்ஸ், ஒயிட் ஸ்பாட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஏரியா உங்களுக்கு தெரியும் விசிபிளா. ஸோ அந்த இடத்துல நல்லாவே வந்துட்டு சாஃப்டா அப்படி வந்துட்டு மசாஜ் பண்ணிட்டே இருங்க. அண்ட் then third ஸ்டெப்க்கு வந்துட்டோம். இப்போ நாம ஸ்டீம் எடுக்கணும். அதாவது ஹாட் வாட்டர் பவுல். இப்ப நம்மளுக்கு ஸ்டீம் மிஷின் இல்லைனாலும் பரவாயில்ல, ஹாட் வாட்டர் இருக்கு இல்லையா, அது ஒரு பவுல்ல வச்சுட்டு நல்லா ஒரு கொதிக்கிற அந்த ஹாட் வாட்டருக்கு பவுல்ல வச்சுட்டு அப்படி முகத்தை வந்து ஸ்டீம் காட்டுங்க. ஒரு 2ல இருந்து 3 மினிட்ஸ் போதும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் இருக்குன்னா ஒரு 5 மினிட்ஸ் கிட்டேயே நீங்க வந்து காட்டலாம். சரிங்களா? சோ இப்படி பண்ணும்போது உங்களோட போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி சீரம் வந்து அப்சர்வ் ஆக ஹெல்ப் பண்ணும். நம்ம போடுற அந்த ஃபேஸ் பேக் வந்து இருக்கு இல்லையா, ஸோ அதை அப்சர்வ் பண்ணி நமக்கு ஒரு நல்ல க்ளோ கொடுக்கறதுக்காக அந்த ஸ்டீம் இது வந்து நம்ம பண்றோம். அடுத்ததா ஸ்டெப் 4ல சீரம் மசாஜ். எஸ், ஹைட்ரேஷனுக்காக நம்ம கொடுக்கறது. இதுக்கு தேவையானது என்னன்னு கேட்டீங்கன்னா வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஃப்ரெஷ்ஷா பறிச்ச அலோவேரா ஜெல் இருந்தா ஓகே, இல்ல நீங்க பியூட்டி ப்ராடக்ட்ஸ்ல வச்சிருக்க அந்த அலோவேரா ஜெல் இருந்தாலும் ஓகே தான். ஸோ அது 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க.
முக்கியமான ஒரு விஷயம் விட்டமின் இ கேப்சூல்ஸ். இது பத்தின பெனிஃபிட்ஸ் நம்மளோட வீடியோல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. நம்மளோட சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஸோ விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒன்னு. அப்படி உங்களுக்கு விட்டமின் இ கேப்சூல் இல்லை அப்படின்னா நீங்க 2 டிராப்ஸ் ஆல்மண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆல்மண்ட் ஆயிலும் நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், சரிங்களா? சோ அதுக்காக தான் வந்துட்டு ஆல்மண்ட் ஆயில் சேர்த்துக்க சொல்றோம். இது ரெண்டுமே இல்லாத பட்சத்துல என்ன பண்றது நீங்க கேட்கலாம். கோகோனட் ஆயில் நீங்க ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சோ இதை எப்படி வந்துட்டு யூஸ் பண்றது? ஃபேஸ்ல 5 மினிட்ஸ் அப்படி நல்லா மசாஜ் பண்ணுங்க. இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு. அண்ட் இது எதுக்காகனா நீங்க மசாஜ் கொடுக்கும்போது பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அந்த பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது உங்களுக்கு க்ளோ வந்து கொடுக்கும். ஸோ பிளம்ப் ஸ்கின் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டெப் 5 போயிடலாமா? இப்போதான் நம்ம ஃபேஸ் பேக் யூஸ் பண்றோம். இதுக்கு தேவையானது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கடலை மாவு 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் ஒரு பிஞ்ச் போதும். இதுவே நீங்க ஜென்ஸ் ட்ரை பண்றீங்க அப்படின்னா இதை நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம், கஸ்தூரி மஞ்சளை மட்டும். கடலை மாவு, கர்ட் ஆர் மில்க், தயிரோ இல்ல பாலோ நீங்க வந்து சேர்த்துக்கலாம். காய்ச்சாத பால் தான் சேர்க்கணும், சரிங்களா? சோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பேஸ்டா தயாரிச்சு உங்களோட ஃபேஸ்ல நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. 15 நிமிஷம் கழிச்சு வாஷ் பண்ணிடுங்க, நல்ல ஒரு கூல் வாட்டர்ல கூட, ஓகேங்களா? இப்போ உங்களோட ஸ்கின் பார்க்கும்போது நல்ல ஸ்கின் பிரைட்டனாகவும் டேன் எல்லாம் ரிமூவ் ஆகி இருக்கும். அண்ட் ஃபைனல் ஸ்டெப்க்கு நம்ம வந்துட்டோம். மாய்ஸ்சரைசர், ஆலோவேரா ஜெல் இல்லைன்னா லைட் கிரீம் எல்லாம் நீங்க யூஸ் பண்ற மாய்ஸ்சரைசரே நீங்க யூஸ் பண்ணி ஸ்கின்னை ஹைட்ரேஷனா மெயின்டைன் பண்ணுங்க. என்ன friends? Okay friends, total budget இதுக்கு எவ்வளவு ஆகும்னு நினைக்கிறீங்க? 50ல இருந்து 100 தான் இருக்கும். அதுவுமே நம்ம வீட்டுல இதெல்லாம் இருந்ததுன்னா நோ காஸ்ட்லயே நம்ம ஹைட்ரா ஃபேஷியல பண்ணி முடிச்சிடலாம். இதோட ரிசல்ட் என்னன்னு கேக்குறீங்க. ஹைட்ரா ஃபேஷியல் பண்ண என்ன ரிசல்ட் இருக்கும்? Soft, hydrated, glowing skin like mini hydra facial look உங்களுக்கு வரும். இது சாஃப்ட், ஹைட்ரேட்டட், க்ளோயிங் ஸ்கின் தானே. ஸோ நம்மளோட ரிசல்ட்டும் soft, hydrated, glowing skin like a mini hydra facial result உங்களுக்கு கிடைக்கும். ஸோ விசிபிளா உங்களுக்கு 30 மினிட்ஸ்லயே தெரியும். அண்ட் ஒரே சிட்டிங்ல ஹைட்ரா ஃபேஷியல்ல கூட அந்த நிறத்தை வந்து கொண்டு வர முடியாது. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ரெகுலரைஸா நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. அட்லீஸ்ட் 3 மந்த்தாவது ஃபாலோ பண்ணணும். இந்த நான் இப்ப சொன்னேன் இல்லையா, இது அப்படி ஒரே விஷயத்த 3 மந்த்ஸ் அப்படி நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. 3 மந்த்ஸ் மீன்ஸ் 1 மந்த்ல 4 வீக் இருக்கும். ஸோ வீக்லி 1 டைம் நீங்க வந்து யூஸ் பண்ணலாம் இந்த ஒரு பேக்கு. ஸோ இந்த ஒரு ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்க வந்துட்டு என்ன பண்ணுங்க, சண்டே, எவ்ரி சண்டே இல்லை உங்களுக்கு எப்போ வந்து வீக்கெண்ட் எந்த டைம் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும், கன்வீனியன்டா இருக்கும். ஸோ அந்த டைம்ல நீங்க இந்த பேக்கை யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் நான் சொல்லிட்டேன், ஒரே சிட்டிங்ல உங்களுக்கு வந்துட்டு க்ளோ அந்த விசிபிளா தெரியும். பட் இது ஸ்டேபிளா லாங் லாஸ்டிங்கா வரணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது ரெகுலரைஸ் பண்ணுங்க, ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ரெகுலரா ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே இப்போ ஒரு ஜாபே போனாலும் கூட ஒரு 3 மந்த் நம்ம அதுல வந்து ஸ்டேபிளா நிக்கிறதுக்கு ஒரு 3 மந்த் தான் ஆகும்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்க ஏதாவது புது விஷயத்தை ட்ரை பண்றீங்கன்னா 3 மந்த்துக்கு விடாம கண்டினியூவா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம நீங்க எல்லாம் சொல்லணும், ஓகேங்களா? உங்க கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ஓகே கைஸ், திரும்ப உங்களை நான் அகைன் வேற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you so much. Take care all.